அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான முக்கியமான துஆ. நான்காவது வானத்தில் உள்ள வானவரை உதவிக்கு வரவழைக்கக்கூடிய அற்புத துஆ. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சஹாபி, அவருடைய புனை பெயர் அபு மிலக், அவர் ஒரு வியாபாரியாக இருந்தார். அவர் தன்னுடைய பொருளையும் மற்றவர்களின் பொருளையும் வியாபாரம் செய்து வந்தார். மேலும் அவர் வணக்கசாலியாகவும் இரையச்சமுடையவராகவும் இருந்தார். அவர் ஒரு தடவை பிரயாணத்தில் இருந்த போது வழியில் ஆயுதங்கள் ஏந்திய ஒரு கொள்ளைக்காரன் அவரை வழிமறித்து, உன்னுடைய எல்லா பொருட்களையும் இங்கே வை, நான் உன்னை கொலை செய்ய போகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சஹாபி அவனிடம், உனக்கு இந்த பொருட்கள் தானே தேவை, இவைகளை எடுத்துக்கொள் என்று கூறினார்கள். அதற்கு அவன், இல்லை, உன்னை கொலை செய்வேன் என்று கூறினான். அந்த சஹாபி அவனிடம், நான் தொழுது கொள்ள அவகாசம் கொடு என்று கேட்டார்கள். அதற்கு அவன், எவ்வளவு தொழ வேண்டுமோ தொழுது கொள் என்று கூறினான். அந்த சஹாபி ஒழு செய்து தொழுது கீழ்காணும் துஆவை 3 தடவை ஓதினார்கள். உடனே அங்கு ஈட்டியை தன் கையில் ஏந்தியவாறு குதிரையின் மீது ஒருவர் காணப்பட்டார். வந்தவர் தன் ஈட்டியால் அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்றுவிட்டு அந்த சஹாபியின் பக்கம் முன்னோக்கி சென்றார். அவரிடம், நீங்கள் யார்? உங்களின் மூலம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்துள்ளானே என்று அந்த சஹாபி கேட்டதற்கு, நான் நான்காவது வானத்தில் உள்ள வானவர். நீங்கள் முதல் தடவை இந்த துஆவை ஓதிய போது வானத்தின் கதவுகள் நடுங்கிய சப்தம் கேட்டேன். இரண்டாவது தடவை ஓதிய போது வானத்தில் உள்ளவர்களின் கூச்சலிடுதலை கேட்டேன். மூன்றாவது தடவை இந்த துஆவை ஓதிய போது இது சிரமத்தில் சிக்கியுள்ளவரின் துஆவாகும் என்று ஒருவர் கூற கேட்டேன். உடனே நான் அல்லாஹ் தாலாவிடம் அந்த மனிதனை கொலை செய்யும் பொறுப்பு எனக்கு கொடுக்குமாறு வேண்டினேன் என்று கூறினார். அதன்பின் அந்த வானவர் கூறியதாவது, நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறேன். எவர் ஒழு செய்து 4 ரக்அத்துகள் தொழுது இந்த துஆவை கேட்டாரோ நிச்சயம் அவருடைய துஆ ஏற்கப்படும். அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என்று கூறினார். அந்த அற்புதமான துஆவை நாம இப்ப பார்ப்போம். யா வதூது யாதல் அர்ஷில் மஜீதி யா ஃபஆலல் லிமா யுரீது அஸ்அலுக பி இஸ்ஸதிகல்லதி லா துராமு வ முல்கிகல்லதி லா யுலாமு வ பி நூரிகல்லதி மலா அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முஈசு அஇஸ்னி.
திரும்ப ஒரு தரம் ஓதுறேன், கவனமா கேட்டுக்கோங்க. யா வதூது யாதல் அர்ஷில் மஜீதி யா ஃபஆலல் லிமா யுரீது அஸ்அலுக பி இஸ்ஸதி கல்லதி லா துராமு வ முல்கி கல்லதி லா யுலாமு வ பி நூரி கல்லதி மலா அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முஈசு அஇஸ்னி. அன்பாளனே, கண்ணியமான அர்சின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைவுபடாத உனது கண்ணியத்தை கொண்டு கேட்கிறேன். அழியாத உனது அரசாட்சியை கொண்டு கேட்கிறேன். உனது சிம்மாசன பகுதிகளை நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தை கொண்டு கேட்கிறேன். இந்த திருடனின் தீங்கை விட்டும் நீ எனக்கு போதுமானவனாகி விடு. காப்பாற்றுபவனை என்னை காப்பாற்றுவாயாக என்ற இந்த துஆவை நம்மளும் நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்குவதற்கு உழு செய்து அழகான முறையில 4 ரகாத்து நஃபில் தொழுது இந்த துஆவை ஓதி துஆ கேட்டோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் அல்லாஹ் நாடி லேசாகிவிடும்.